என்ன கொடுமையா இது! இவ்வளவு நாள் நேபாள அரசை கவிழ்க்கிறதுக்கு மாத்தி மாத்தி போராட்டம் பண்ணி எப்படியோ நேபாள அரசை கவிழ்த்துட்டீங்க. அடுத்து இடைக்கால அரசை வேகமா அமைப்பீங்கன்னு பார்த்தா இதுக்கே பெரிய பஞ்சாயத்து வரும் போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேபாள நடக்கிற பிரச்சனையை பார்த்து நேபாள் முன்னாள் பிரதமர் கே பி சர்மா ஒலி நான் என்னோட பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்ப அதுக்கப்புறம் நேபாளோட இடைக்கால பிரதமரா யார் பதவியேற்க போறாங்க அப்படின்ற கேள்விதான் நம்ம எல்லார் மனசுலயுமே ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்ப நேபாளில போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க ஜென்செட் போராட்ட குழுவினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு பேரை வந்து செலக்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் முன்னாள் தலைமை நீதிபதியான Sushila Karki அவர்களையும் அதுக்கப்புறம் balen Shah அப்படின்ற ரேப்பரையும் வந்து செலக்ட் பண்ணாங்க. இதுல வந்து Sushila Karki அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மக்கள் வந்து ஓகே சொன்னா நான் வந்து இடைக்கால பிரதமர் பொறுப்பை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்த உடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, Sushila Karki தான் இடைக்கால பிரதமரா பொறுப்பேற்க போறாங்க, இவங்க தான் அடுத்து நேபாளத்தை வழிநடத்த போறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப திடீர் ட்விஸ்டா என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, எப்பா இந்த Sushila Karki வந்து நேபாள பிரதமரா பதவி ஏற்க முடியாது. ஏன்னா நேபாள சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது, முன்னாள் தலைமை நீதிபதியா இருந்தவங்க நீதிபதியா இருக்கவங்க எல்லாம் வந்து பிரதமரா பொறுப்பேற்கவே முடியாது. இது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வயசும் ரொம்ப ஆயிடுச்சு, இவங்களுக்கு அந்த அளவுக்கு திறமையும் இல்லை, அதனால Sushila Karki வந்து இடைக்கால பிரதமரா பொறுப்பேற்க முடியவே முடியாது, இதுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்ட குழுவினர்ல ஒரு சில பேர் வந்து Sushila Karki அவர்களுக்கு எதிரா வந்து கிளம்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து குல்மான் கிஷிங்கை வந்து செலக்ட் பண்றோம், இவர் வந்து இடைக்கால பிரதமர் பதவி ஏற்றா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பேரை வந்து செலக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்ப மூணு பேருக்கு இடையில அடுத்து நேபாளத்தோட இடைக்கால பிரதமரா யாரு பதவியேற்க போறாங்கன்னே தெரியல. இப்ப இதுக்கான பேச்சுவார்த்தை நேபாள இராணுவத்தினர்கிட்டையும் இந்த போராட்ட குழுவினரோட பிரதிநிதிகள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த பேச்சுவார்த்தை இழுபறியில தாங்க வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு சைடுமே ஒருமித்தமான கருத்தை வந்து சொல்லாம மாத்தி மாத்தி பேச்சுவார்த்தை வந்து போய்கிட்டு இருக்கு. இதனால அடுத்து நேபாளத்தோட இடைக்கால பிரதமரா யாரு பதவியேற்க போறாங்கன்னே தெரியல. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள என்ன கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்ப நேபாளத்தோட இடைக்கால பிரதமரா யார் வேணா வரட்டும், ஆனா வர்றவங்க இந்தியாவுக்கு ஆதரவாளரா இருப்பாங்களா, அதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல அந்த மாதிரி கேள்விதாங்க வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் Sushila Karki நேபாளத்தோட இடைக்கால பிரதமரா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப அட்வான்டேஜா வந்திருக்கும். ஏன்னா Sushila Karki வந்து இந்தியாவோட ஆதரவாளரா வந்திருக்காங்க. இப்ப கூட ஒரு ஊடகத்துக்கு அளிச்ச பேட்டியில Sushila Karki அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இந்தியாவில தான் வந்து படிச்சேன், இப்ப கூட என்னால இந்தியாவை அவ்வளவு ஈஸியா மறக்க முடியாது, இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் ஒரு அருமையான உறவு வந்து இருக்கு, இந்த உறவு அப்படியே கண்டினியூ ஆகணும். ஆனா இப்ப சமீப காலகட்டத்துல இந்தியா நேபாள் உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் மோசமா வந்து போயிருச்சு. நான் பிரதமர் ஆனேன் அப்படின்னா இந்த மாதிரிலாம் வந்து விட மாட்டேன், இந்திய நேபாள் ரிலேஷன்ஷிப்பை நல்லா வந்து கொண்டு போவேன், பிரதமர் மோடி அவர்கள் மேலையும் எனக்கு ஒரு நல்ல மரியாதை வந்து இருக்கு, இந்தியாவை என்னைக்குமே ஒரு முக்கியமான நாடாதான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி Sushila Karki அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க இடைக்கால பிரதமரா வந்தாங்க அப்படின்னா இந்திய நேபாள் உறவுகள் அப்படின்றது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பா நல்ல நிலைமையா வந்து போகுங்க. அதே மாதிரி குல்மான் கிஷிங்கும் பிரதமரா வந்தா நமக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவரும் இந்தியாவோட ஆதரவாளரா தான் வந்திருக்காரு. இந்தியாவோட ஆதரவாளர்னு சொல்றதை விட இந்தியாவை எந்த விதத்திலயுமே எதிர்க்காம ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டா தான் வந்திருப்பாரு. அதனால அவர் இடைக்கால பிரதமரா வந்தாலும் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா இன்னொருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, balen shah. அவர் நேபாளத்தோட இடைக்கால பிரதமரா வந்துட்டாரு அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய சிக்கலா வந்து மாறிடுங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஆன்டி இந்தியா சென்டிமெண்ட் உள்ளவர். அவர் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா நம்ம இந்திய பகுதிகளான ஒரு சில பகுதிகளை நேபாளுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் மேப்ல இணைச்சு அவரோட ஆபீஸ்ல எல்லாம் வந்து வச்சிருக்காருங்க. ஆல்ரெடி கே பி சர்மா ஒலி வச்சு நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம்னு தெரியும். அவரு மேப்பை வச்சுதான் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வந்து பிரச்சனையவே வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. நம்மளோட பகுதிகளை நேபாள் மேப் கூட இணைச்சு இதுதான் எங்களோட உண்மையான மேப்பு, இது எல்லாமே எங்களோட பகுதி அப்படின்னு வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் இந்திய நேபாள் உறவுகள் வந்து விரிசல் அடைய ஆரம்பிச்சிச்சு. இப்ப திரும்ப அதே மாதிரி ஒருத்தர் பிரதமரா வந்தான்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப இந்தியா நேபாள் உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போயிடும். அதனால இந்த பேலன்ஸ் ஷாவை தவிர்த்து மத்த ரெண்டு பேர்ல யாரு பிரதமரா வந்தாலும் நமக்கு ஓகே. இல்லைன்னா இந்திய நேபாள் உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் அப்படி இப்படிதாங்க வந்து இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியாவோட அண்டை நாடுகள்ல பல பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப பங்களாதேஷ்ல முகமது யூனஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்திய பங்களாதேஷ் உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் மோசமா போய்கிட்டு இருக்கு. திரும்ப நேபாள் கூட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால நேபாளோட இடைக்கால பிரதமரா யார் பதவி ஏற்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.